நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வீட்டோட வாஸ்து, குறிப்பாக இருப்பியல் வாஸ்து சிறப்பாக இருந்தால் வாழ்க்கையில பல வெற்றிகளை நம்ம அடைய முடியும். அப்ப அந்த இடத்துல வாஸ்து அப்படிங்கிறத வந்து புரிதல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. கிரகத்தின் அடிப்படையில சில பேர் வாஸ்து சொல்றாங்க, சில பேர் வந்து சுக்கிரனை ஆக்டிவேட் பண்றோம், கேதுவை டீஆக்டிவேட் பண்றோம்னு சொல்றாங்க. இது என்ன நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களா நம்ம சொல்றபடி கேட்கறதுக்கு? கிரகங்கள் அந்தந்த வேலையை அந்தந்த காலத்துல நிச்சயமாக செய்தே தீரும். அப்ப இது போல இருக்கும்போது இந்த மாதிரி தேவையில்லாம பண்றதெல்லாம் விட்டுட்டு உங்க வீட்டோட வாஸ்துவை சரி பண்றது ரொம்ப சிறப்பு. ஏன்னா வாஸ்துவை சரி பண்ணும் பொழுது நிரந்தர தீர்வு கிடைக்கும். ஏன்னா நம்ம மனசு சரியா இருந்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். பாசிட்டிவா நினைச்சா பாசிட்டிவா நினைக்கும். எதிர்மறை எண்ணங்களை கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நிறைய எதிர்மறையான விஷயங்களை நம்ம தான் அட்ராக்ட் பண்ற ஒரு வாய்ப்பை உருவாக்கிறோம் இந்த காலம். அப்ப இந்த எதிர்மறையான எண்ணத்துக்கு என்னமா பண்ணலாம் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. இதற்கு ஒரு அழகான மலர் மருந்து இருக்கு. இந்த மலர் மருந்தை ஹோமியோ மருந்து கடைகள்ல மலர் மருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளவர் ரெமெடி அப்படின்னு சொல்லி இங்க கேட்டாலே கொடுப்பாங்க. ஜென்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து இருக்கு. இந்த மலர் மருந்து வந்து லிக்விடா வாங்கி வீட்டுல யாரு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நெகட்டிவிட்டியோட இருக்காங்களோ அவங்களோட பெட்ரூம்ல தெளிச்சு விடுங்க. அதான் அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன சீனி உருண்டைகளா பில்ஸா கொடுப்பாங்க ஜென்சனை. அதுவும் நீங்க வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு வேலைக்கும் சாப்பிட்ட பிறகு நாலு நாலு பில்ஸ் எடுத்துக்கங்க. எதிர்மறை எண்ணங்களை ஃபர்ஸ்ட் ஒழிச்சிருங்க. எதிர்மறை எண் ஒளிந்தால்தான் நேர்மறை உள்ள வரும். அப்ப நம்ம நெகட்டிவிட்டியை கிளியர் பண்ணினாதான் பாசிட்டிவிட்டி உள்ள வரும். நீங்க பாசிட்டிவா யோசிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில எல்லாமே பாசிட்டிவா நடக்கும். நம்ம நெகட்டிவா நினைச்சோம்னா எல்லா விஷயமும் நெகட்டிவா தான் நடக்கும். இந்த தடவை இதெல்லாம் ஏன் நான் இவ்வளோ ஆணித்தரமா சொல்றேன்னா, நீங்க எல்லாருமே நான் எப்பவுமே உங்களுக்கு புரிய தெரியும்னு நினைக்கிறேன். நான் எதுவுமே பாசிட்டிவா தான் பேசுவேன். நல்லது இல்லைன்னு கூட சொல்லுவேன், நல்லது அல்லாதது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எதிர்மறையான வார்த்தைகளே பயன்படுத்த மாட்டேன். உங்களுக்கு நிறைய தன்னம்பிக்கை, தைரியம் சொல்லக்கூடிய நிறைய விஷயங்களை நம்ம சேனல் மூலமா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறதுனால இந்த ஜென்சன் அப்படிங்கிற இந்த மலர் மருந்துவை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள இந்த நெகட்டிவிட்டி கிளியர் ஆயிரும். அதன் பிறகு நிரந்தர தீர்வுன்னு சொல்லும் பொழுது உங்க வீட்டோட இருப்பியல் வாஸ்துவை செக் பண்ணி சரி பண்ணிக்கங்க. எல்லா இடங்களுக்கும் நான் நேரடியாகவே வந்து வாஸ்து பார்த்து உங்க வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து பதினாறு பிரிவுகளாக பதினாறு செல்வங்களையும் அள்ளித்தரக்கூடிய இருப்பியல் வாஸ்துவின் மூலம் சரி பண்ணி நிரந்தர வெற்றியாளர்களா மாற முடியும். இதற்கு அடிப்படை ஜென்சன் மலர் மருந்து எடுத்துக்கிறது. மலர் மருந்து எடுத்துங்க, சூப்பரா இருங்க. நன்றி. நற்பவி.